பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
மகாராஷ்டிர மாநிலம் மும்பை மாநகராட்சியில் கடந்த மாதம் உள்ளாட்சித் தேர்தல் நடந்தது. இதில் பாஜ, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. எதிர்த்தரப்பில் Uddhav இன் சிவசேனா, ராஜ் தாக்கரேவின் நவநிர்மாண் சேனா கூட்டணி களம் கண்டன. காங்கிரஸ், AIMIM உள்ளிட்ட கட்சிகளும் வேட்பாளர்களை களமிறக்கின. மொத்தமுள்ள 227 வார்டுகளில் 89 இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. துணை முதல்வர் Shinde தலைமையிலான சிவசேனா 29 இடங்களில் வென்றதை அடுத்து பாஜ சிவசேனா கூட்டணி மும்பை மாநகராட்சியை கைப்பற்றியது. இதற்கு அடுத்தபடியாக Uddhav இன் சிவசேனா 65 இடங்களில் வென்றது. குலுக்கல் முறையில் பெண் வேட்பாளருக்கே மேயராகும் வாய்ப்பு கிடைத்தது. இதை அடுத்து பாஜ, சிவசேனா இரு கட்சிகளும் மேயர், துணை மேயர் வேட்பாளர் தேர்வில் கவனம் செலுத்தின. பாஜ அதிக இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்ததை அடுத்து அந்த கட்சியின் பெண் கவுன்சிலர் ரிது தாவடே மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். சிவசேனா சார்பில் துணை மேயர் வேட்பாளராக சஞ்சய் காந்தியை அக்கட்சி அறிவித்தது. இருவரும் இன்று முறைப்படி வேட்புமனு தாக்கல் செய்தனர். வரும் 11ஆம் தேதி மேயர், துணை மேயருக்கான ஓட்டெடுப்பு நடக்க உள்ளது. பாஜ சிவசேனா கூட்டணிக்கு பெரும்பான்மையை விட அதிக எண்ணிக்கையில் கவுன்சிலர்கள் உள்ளதால் அக்கட்சியின் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது. இதை அடுத்து கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிவசேனாவின் கோட்டையாக திகழ்ந்த மும்பை மாநகராட்சி தற்பொழுது பாஜ வசம் வந்துள்ளது. அக்கட்சி அதிக கவுன்சிலர்களுடன் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. அதேபோல் ரிது தாவடே வெற்றி பெற்று மேயராக பொறுப்பேற்றால் 44 ஆண்டுக்கு பின் பாஜகவை சேர்ந்த ஒருவர் மும்பை மேயராக பதவியேற்ற பெருமையை பெறுவார். அதாவது இதற்கு முன் 1982 பாஜகவை சேர்ந்த பிரபாகர் பை மும்பை மேயராக இருந்தார். அதற்கு பின் சிவசேனா, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை சேர்ந்தவர்களே மேயராகினர். அதில் தொடர்ந்து 25 ஆண்டுகளாக மும்பை மாநகராட்சி மேயர் பதவி சிவசேனா வசமே இருந்து வந்தது. தற்பொழுது ரிது தாவடே மேயரானால் பாஜ மீண்டும் புதிய வரலாறு படைக்கும் என அக்கட்சி தொண்டர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.